கடையை இழந்து தவிக்க போகிற மனோஜ், அண்ணாமலையோட பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்குற ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா முத்து மீனாவோட நகை எப்படி கவரிங் நகையாக மாறுச்சு அப்படிங்கிறது குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரியா பிளான் பண்ணி மனோஜ் அண்ட் விஜயாவோட தில்லாலங்கடி வேலையை பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு நிரூபித்து காமிச்சிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறமா எதுவுமே நடக்காத மாதிரி முத்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு வராரு. விஜயா எதனா ஒரு ட்ராமாவை பண்ணி பிரச்சனையை பெருசாக்காம பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சாரு. அதன்படியே மனோஜ் அடி வாங்கினதோட அண்ணாமலை இனி நான் விஜயா கிட்ட பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டாரு. இதோட இந்த பிரச்சனை முடிஞ்சிட்டதா மீனான் முத்து மறுபடியும் வீட்டுக்கு சேவகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் இந்த மீனா பார்த்தீங்கன்னா அத்தை பாவம் மாமா பேசாமல் இருந்தால் அத்தை ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஓவராக பாசமழை பொழியிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே சாப்பாடு பண்ணுற விதமாக பூரி கிழங்கு எல்லாத்தையுமே பண்ணி எதுவுமே நடக்காதது போல் ரோகிணி மனோஜை வந்துட்டு சாப்பிட கூப்பிடுறாங்க மீனா. ஆனால் கொஞ்சமாச்சும் ரோகிணிக்கு சூடு சொரணா இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு இந்த சாப்பாடு தேவையில்லை, அதுக்கும் வந்து உன் புருஷன் எதனா சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரியா நாங்கள் வெளியிலே சாப்பிட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி பார்த்தீங்கன்னா ரோஷப்பட்டு பேசினாங்க. ஆனால் இந்த மனோஜ் பார்த்தீங்கன்னா நாம ஏன் வெளியில் போய் சாப்பிடணும், நாமளும் தானே இந்த வீட்டுக்காக மாதம் மாதம் காசு கொடுக்குறோம், இங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா பூரி சாப்பிட்றதுக்காக உக்காந்துட்டாரு. அதுக்கப்புறமா விஜயாவும் வந்து சாப்பிடும்போது முத்து வழக்கம் போலவே அவரோட நக்கல் பேச்ச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேரத்தில் சாப்பிட்றதுக்கு வந்த ஸ்ருதி நானும் ரவியும் வெளியில் போய் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரியா நினச்சோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஏன் ஸ்ருதி இந்த நேரத்தில் நான் தான் சமைச்சிடுவேனே இந்த மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஸ்ருதி, நேற்று அத்தை உங்ககிட்ட நடந்துக்கிட்ட முறை ரொம்பவே மோசமாக இருந்துச்சு, அதனால் நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். நானாக இருந்தேன் அப்படின்னா இந்த வீட்டை விட்டே போயிருப்பேன் அப்படிங்கிற மாதிரியா ரோஷப்பட்டு பேசுகிறாங்க ஸ்ருதி. இவ்வளோ பட்டும் திருந்தாத மீனா வழக்கம் போலவே அந்த வீட்டில் சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக வேலை பார்த்துட்டு வராங்க. இதை தொடர்ந்து மனோஜ் அண்ட் ரோகிணி ஷோரூம் கடைக்கு போகிறாங்க. அங்கே போலீஸ் அண்ட் கம்மி விலையில் பொருட்களை வாங்கிட்டு போன அந்த கஸ்டமர்ஸ் எல்லாத்தையுமே கூட்டிகிட்டு வராரு. வந்ததும் இவர் உங்களோட பொருட்களை திருப்பி கொடுத்துடுவார், ஆனால் அதுக்கு பதிலாக இவர் கொடுத்த 1 லட்சம் ரூபாய் பணத்தை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் சொல்லுது. இதை பற்றி எதையுமே விசாரிக்காம ரோகிணியும் சரி நாங்கள் கொடுத்துடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோஜ் நம்மக்கிட்ட எங்கே பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவசர செலவுக்காக நம்ம வச்சிருக்க பணத்தை எடுத்து இவருக்கு 1 லட்சம் ரூபாயும் முத்துவுக்கு 2 லட்சம் ரூபாயும் கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்த கடை ஊழியர்கள் சரியான முட்டாள்களாக இருப்பாங்க போல, இந்த வகையில் இவங்களை ஈஸியாக ஏமாத்திடலாம் அப்படிங்கிற மாதிரியா அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் கூடிய சீக்கிரமே மொத்த கடையையுமே இழந்து நிற்க போகிறாங்க மனோஜ். இந்த மக்கு புருஷனை நம்பி ரோகிணியை அவமானப்பட்டு தெருவில் தான் நிற்க போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளாரவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட பணம் ரோகிணி கிட்ட கொஞ்சம் இருக்கிறதுனால அதை வச்சு முத்துவோட கடனை தீர்க்கிறதுக்கு வந்துட்டு இப்போ ரோகிணி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் மீனா குறித்து நிறைய நெகட்டிவான கருத்துக்கள் வரதை வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் நம்மளால் பார்க்க முடியுது. Because மீனா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட சூடு சுரணையே இல்லாமல் வந்துட்டு நடந்துக்கிறாங்க. ஆக்சுவலாக அவங்க டேரக்டர் சொன்ன கதையை அவங்க ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே டேரக்டர் மேலே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வெறுப்புகள் வந்துட்டு மக்கள்கிட்ட இருந்து குவியுது அப்படின்றதான் சொல்லணும். Because இந்த காலத்தில் இந்த அளவுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, கொஞ்சமாச்சும் ரியாலிட்டியாக கதையை கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. ஸோ மீனா அண்ட் முத்துவுக்கு கொஞ்சம் எஃபெக்டிவான ரோல் கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மக்கள்கிட்ட இருந்து அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.